ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சாதம் ரெடி பண்ணியிருந்தேன் நேற்று. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மீதம் இருக்குது, சாம்பார் வந்து தீர்ந்து போச்சு. இப்போ இந்த மாதிரி குக்குடு இந்த Leftover Rice இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ரெசிபி ஏதாவது பண்ணலான்னு தோணுச்சு. அதுதான் நான் இப்போ பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நான் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன், இவ்வளோ பச்சை மிளகு எடுத்திருக்கேன், இவ்வளோ நாலு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி நம்ம இழுத்தோன்னா பார்த்தீங்கன்னா அந்த சோப்பர் வந்து சின்ன சின்னதாக கட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் வந்து கட் பண்ணி நான் போட்டுட்டேன். ஸோ பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு சேர்த்துட்டேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம போட்டு நம்ம இழுத்து விட்டுட்டா அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சின்ன பீசஸாக நல்லாவே கட் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இழுத்து இழுத்து விட்டுட்டா நமக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பொடிசு பொடிசாக நல்லாவே வந்து கட் ஆகிடும். ஸோ நான் இந்த வெங்காயமும் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையுமே சேர்த்து நான் வந்து சோப் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து நான் விட்டுருந்தேன். ஸோ நல்லெண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து நான் ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தக்காளியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த சோப்பரில் போட்டு நான் இழுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியும் வந்து நல்லா வந்து சோப் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதையுமே நம்ம அந்த இது வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கோம்ல அதில் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா ரெண்டுத்தையுமே சேர்த்து கலந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ அந்த சோப்பர்லேயே பார்த்தீங்கன்னா கழுவிட்டு அந்த கொஞ்சமாக தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு நான் இதை வந்து வதக்கிக்க போகிறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு சில இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், பெருங்காயம் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக மிளகாத்தூள், தனியாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தேவைக்கேற்ப நான் உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப இன்ஸ்டன்ட் ரெசிபி தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் சமைச்ச சாப்பாடு மீதம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமைச்ச அந்த சாதம் வந்து ஆல்ரெடி இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு கலந்துட்டு நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நெய் வந்து விட்டுருக்கேன். ஸோ நெய் வந்து உருகிடுச்சு. டக்குன்னு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து முடியல, நானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன், வீடியோவும் எடுக்கணும்னா முடிய மாட்டேங்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணி நம்ம அது ஆன்ல தான் இருக்கு. ஸோ ஒரு நிமிஷம் வந்து நம்ம இதை வந்து ஆன்ல வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளாக நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் அம்மா வந்து இதை அப்பப்போ செய்வாங்க, பட் அவங்க வேற மாதிரி செய்வாங்க. இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு சில மசாலா நெய்யெல்லாம் நான் போட்டு நான் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்னு தோணுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் டொமேட்டோ ரைஸ் ரெசிபிக்கு வந்து இந்த சட்னி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாதமும் இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டோ இல்லைனா இந்த வானிலையில் போட்டு நம்ம கலந்துட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சூடோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்டு கலந்தாச்சு. எனக்கு என்னவோ கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சு. ஒன்று நீங்கள் பச்சை மிளகாவது கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைனா மிளகாத்தூளாவது கம்மியாக போட்டுக்கோங்க நீங்கள் செய்கிறப்ப. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உப்பு போட்டு நான் கையிலேயே நான் பிசைஞ்சுக்க போகிறேன். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு நம்ம டொமேட்டோ ரைஸ் மாதிரி நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ நல்லா டேஸ்டியாக வந்து வந்திருக்குது.